Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிடம் ஆயுதங்களும் பணமும் வாகனங்களும் வேண்டி 4 ஆயுத குழுக்கள் ஹமாஸிற்கு எதிராக போர். ஹமாஸ் அமைப்பை முற்றாக துடைத்தெறிந்து காசாவை விடுதலை செய்ய செய்வோம் என்று இவர்கள் சூளுரைத்திருக்கின்றார்கள். இந்த செய்தி ஸ்கை நியூஸில் வந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கப்பல்கள் கரிபியன் கடல் பகுதிக்கு விரைவு. தென் அமெரிக்க பகுதியில் புதிய பதட்டம். கொலம்பியா அதிபர் குடும்பம், மனைவி, பிள்ளைகள் அனைவரும் அமெரிக்காவினுடைய கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டார்கள். போதை வஸ்து கடத்தல் மன்னர்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் குற்றச்சாட்டு. அமெரிக்கா 43 பேரை இதுவரை கொன்று தள்ளி இருக்கின்றது. சர்வதேச சட்டங்களை மீறிய செயல், ஆதாரமில்லாத கொலைகள் என்று கண்டனம். தென் அமெரிக்கா மீது டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏன் இந்த கோபம்? அமெரிக்காவினுடைய உள்நாட்டு தேர்தலுக்கான ஸ்டண்டா? இல்லை சீனாவின் பக்கமாக சாயும் தென் அமெரிக்கா மீது கோபமா? இல்லை ஒரே நேரத்தில் எல்லோரையும் பகைக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய பகை நாடகமா? இதுவரை கிடைத்த முன்னணி செய்திகளினுடைய தொகுப்பு. தென் அமெரிக்க நாடுகளின் மீது டொனால்ட் ட்ரம்பினுடைய பாய்ச்சல் அதிகரித்து கொண்டு செல்லுகின்றது. நேற்று வரை வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ போதைவஸ்து பேர்வழி என்று பெரும் பிரச்சனைகளை கிளப்பிய டொனால்ட் ட்ரம்ப் இன்று கொலம்பியா நாட்டினுடைய அதிபர் கருப்பு பட்டியலில் இடப்படுகின்றார் என்றும் இவருடைய மனைவி, மகன், குடும்பம் அனைவரும் இதற்குள் சேர்க்கப்படுவதாகவும் மிக மோசமான போதை வஸ்தை உருவாக்குகின்றவர்கள் இவர்கள் என்றும் கடுமையாக குற்றம் சாட்டி போதை வஸ்து மன்னன் என்றும் கொலம்பியா நாட்டினுடைய அதிபரை குறிப்பிட்டிருக்கின்றார். தென் அமெரிக்காவில் பரவும் பதட்டம், கொலம்பியா நாட்டினுடைய அதிபர் குவாட்டோ பெட்ரோ மீது டொனால்ட் ட்ரம்ப் வைத்த குற்றச்சாட்டுகள் மிக மிக மோசமானவையாக இருக்கின்றன. இதுபோல தென் அமெரிக்காவின் மற்ற தலைவர்கள் மீதும் டொனால்ட் ட்ரம்ப் தேவையற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பாராக இருந்தால் அந்த நாடுகளில் சரியான அரசுகளை நடத்த முடியாத கலவரங்களும் குழப்பங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமையும். இதனால் தென் அமெரிக்க கண்டம் ஆப்பிரிக்கா போல செயற்பட முடியாத ஒரு நிலையை நோக்கி நகரலாம் என்கின்ற அச்சமும் தூரத்து பார்வையாக இருக்கின்றது. மேலும் தென் அமெரிக்க நாடுகள் அமெரிக்காவிற்கு எதிராக ஏதாவது செய்தால் அதற்கு பதிலடி கிடைக்கும் என்று USS Gerald R Ford என்று கூறப்படுகின்ற உலகத்தின் மிகப்பெரிய போர்க்கப்பல் இப்பொழுது லத்தீன் அமெரிக்க பகுதிக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. USS destroyer என்று கூறப்படுகின்ற 5 கப்பல்களில் பல அங்கு சென்றிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இவைகள் போர் ஒன்றை தடுப்பதற்கான முயற்சியாகவும் அமெரிக்காவிற்கு எதிராக வரக்கூடிய ஆபத்துக்களை தடுப்பதற்கான முயற்சி என்றும் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பேட் ஹெக்செத் தெரிவிக்கின்றார். போதைவஸ்துக்காரர்கள் என்று கூறி அமெரிக்கா இதுவரை 43 பேரை போட்டு தள்ளி இருக்கின்றது. கொலம்பியா கூறுகின்றது இதில் பலர் தங்களுடைய நாட்டினுடைய அப்பாவி மீனவர்கள் என்றும் அமெரிக்காவுடன் இனி ராஜதந்திர உறவுகள் தேவையில்லை என்று தங்கள் நாட்டு தூதுவர்களை திருப்பி அனுப்பியதும் இதற்கு முன்னர் நடைபெற்ற சம்பவமாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோவிற்கு தென் அமெரிக்க தலைவர்களிடையே பாரிய நன்மதிப்பு எதுவும் கிடையாது.
ஆனால் கொலம்பியா நாடு அப்படியல்ல. கொலம்பியாவினுடைய பல தலைவர்கள் அமெரிக்காவுடன் இணைந்து கொலம்பியாவினுடைய போதை வஸ்து கும்பல்களை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயுத குழுக்கள் போதை வஸ்து கும்பல்களினால் மனிதர்களே வாழ கடினமாக இருந்த அந்த நாடு இப்பொழுது சீர் செய்யப்பட்டு ஜனநாயக நாடாக மாறியிருக்கின்ற நிலையில் மறுபடியும் இப்படி ஒரு செயலை செய்வதானது அந்த நாடு மீண்டெழுவதை விரும்பாத ஒரு செயல் போலவும் இருக்கின்றது. போதை வஸ்து நாடாக இருந்த கொலம்பியா இதுவரை அடைந்த முன்னேற்றங்கள் பற்றி எந்த விதமான மரியாதையும் இல்லாமல் இந்த வேலை செய்யப்பட்டிருப்பதாக கொலம்பியா கருதுகின்றது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஓர் அரசின் மீது இப்படி அமெரிக்கா கருப்பு பட்டியல் இடுவதானது எந்த நாட்டு அதிபரை என்ன செய்ய போகின்றார்கள் என்று தெரியாத அளவிற்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை எங்கும் நிலவுகின்றது. அதேவேளை அமெரிக்கா தன்னிச்சையாக சர்வதேச கடல் பரப்பில் நின்று வேகமாக செல்லுகின்ற படகுகள் மீது தாக்குதல் நடைபெறுகின்றது. இவைகளில் போதை வஸ்து இருக்கின்றதா என்பதை உறுதியாக சொல்ல முடியவில்லை. கரிபியன் கடலில் தாக்குகின்றேன் என்று கூறிவிட்டு பசிபிக் சமுத்திரத்தில் நேற்று ஒரு கப்பலை தாக்கினோம் என்று கூறினார்கள். எனவே அமெரிக்காவினுடைய படைத்துறையிடம் எதற்கும் சரியான நீதியான ஒழுங்கான ஓர் அறிக்கை இல்லை என்றும் சர்வதேச ரீதியான சட்ட ஒழுங்கு முறையில் இந்த தாக்குதல் நடைபெறவில்லை என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். வேகமாக செல்வார்களாக இருந்தால் ஆகாயத்தில் இருந்து குண்டு வீச்சை சந்திக்க வேண்டிய அபாயம் இருக்கின்றது. மேலும் இப்படியான தாக்குதலை நடத்துவதாக இருந்தால் அருகில் இருக்கின்ற சம்பந்தப்பட்ட நாடுகளுடன் கலந்து பேசாமல் தன்னிச்சையாக செய்ய முடியாது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆனால் கொலம்பியா நாடு உலகத்தின் முதலாவது பெரிய கொக்கைன் போதை வஸ்து உற்பத்தி நாடு என்பதை மறுப்பதற்கு இல்லை. இவ்விதமான நடவடிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் செய்வதன் நோக்கம் என்ன? ஒன்று, பென்டனுல் போதை வஸ்து தொடர்பாக அடுத்த வாரம் சீன அதிபருடன் பேச இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அதற்கு முன்னதாக போதை வஸ்து கடத்தலை தடுக்க முயற்சி எடுப்பதாக ஒரு நாடகம் போல நடத்துகின்றார். இரண்டாவது, தென் அமெரிக்க போதை வஸ்து கும்பலுடன் நடத்துகின்ற போரானது அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஒரு மதிப்பை ஏற்படுத்தி அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற இடைக்கால தேர்தலில் அவருக்கு வெற்றியை தருவதற்கு இவர்களை பகடைக்காயாக வைத்து அவர் சூதாடுகின்றாரா என்பது அடுத்த சந்தேகம். ஆனால் மூன்றாவது விடயம் ஒன்றும் இருக்கின்றது. அதை எழுத பயப்படுகின்றன ஊடகங்கள். ஒன்று, தென் அமெரிக்கா அமெரிக்க டாலருக்கு எதிராக சீனாவினுடைய யுவான் நாணயத்தில் வர்த்தகம் செய்ய முயற்சி எடுத்திருப்பதும், பிரேசில், அர்ஜென்டினா போன்றன அதற்கு இணங்கி இருப்பதும் அமெரிக்காவிற்கு எதிரான காற்றாக இருக்கின்றது. இரண்டாவது, தென் அமெரிக்க உள்ளக கட்டமைப்பில் சீனாவை பெரும் பணம் செலவிட்டு அவைகளை செய்து கொண்டிருப்பதும் அமெரிக்காவிற்கு இதில் பெரிய தாக்கம் இல்லாமல் இருப்பதும் பொருளாதார ரீதியாக டொனால்ட் ட்ரம்பிற்கு பிடிக்காத செயலாக இருக்கின்றது. மூன்றாவது, அமெரிக்காவை சமாளிக்காமல் சீனாவின் பக்கமாக சாய்வது மிக பெரும் கடினம் என்பதை தென் அமெரிக்க நாடுகளுக்கு அமெரிக்கா உணர்த்த முற்படுகின்றதா என்ற மூன்று புதிய கோணங்களும் இதில் இல்லாமல் இல்லை.
ஆனால் போதை வஸ்து தென் அமெரிக்காவில் இருந்துதான் அமெரிக்காவிற்குள் செல்கின்றது என்ற விடயத்தில் டொனால்ட் ட்ரம்பிடம் இருக்கும் நியாயத்தை இவர்களினால் நிராகரிக்க முடியவும் இல்லை. இந்த நாடுகளினால் உள்ளூரில் இருக்கும் போதை வஸ்து கும்பல்களை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பதே டொனால்ட் ட்ரம்ப் இலகுவாக இந்த காயை நகர்த்துவதற்கு துணையாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் தென் அமெரிக்க தலைவர்களும் கணிசமான அளவு இதற்கு பொறுப்பானவர்களாகவே இருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.